ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சு வெள்ளை சுண்டலில் வித் கத்திரிக்காய் புளிக்குழம்பு பண்ண போகிறோம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய், புளி தண்ணி, சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், தனியாத்தூள், கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை. தக்காளி இல்லாதனால நான் அதை காமிக்கலை. வெள்ளை சுண்டலை பத்து நிமிஷம் வேக வச்சு வச்சுருக்கேன். என்ன பண்ணுங்க, ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோன்னும் கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். சீரகம் தான் புளிக்குழம்புக்கு ஒரு வாசனையை தரும். அப்புறம் வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வணக்குங்க. வணக்கின பிறகு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கிறத போட்டுக்கணும். நல்லா வணக்கி விடணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கினோன்னே பூண்டு போட்டு, பூண்டையும் சின்ன சின்ன பீஸாக வெட்டினதையும் அதோடு போட்டு நல்லா வணக்கிடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பீஸ் பீஸாக வெட்டினதை அதையும் போட்டுட்டு நல்லா புரட்டி கொடுங்க. இந்த சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா வணக்கணும். தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், வெந்தயம் அது போட்டு நல்லா தாளித்த பிறகு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கணும். நான் அது இல்லாதனால, கருவேப்பிலை சீரகம் இல்லாதனால நான் அது இல்லாமல் பண்ணுறேன். நல்லா வணக்கின பிறகு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் போடுங்க. கொத்தமல்லி வாசனமும் கண்டிப்பாக தேவை புளிக்குழம்புக்கு. நல்லா வணக்கி விடுங்க. அப்புறம் க ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா காய் நல்லா வேகணும், கத்திரிக்காய் வேகணும். வெந்த பிறகு தான் புளி தண்ணி ஊற்றணும். மூடி போட்டு கூட நல்லா வேக வச்சுருங்க. காய் வெந்த பிறகு தான் நம்ம மறுபடியும் புளி தண்ணி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஜன்னல் வழியாக out side view, bypass road தெரியும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு, கத்திரிக்காய் வெந்துருச்சு. இப்போ புளி தண்ணியை வந்து ஒரு லெமன் சைஸுக்கு நல்லா ஊற வச்சு கரைச்சி ஊற்றிருக்கேன். புளி தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் தேங்காய் ஆட் பண்ணணும். நான் அந்த வீடியோக்காக சும்மா காமிக்கிறதுக்காக ஊற்றினேன். நல்லா புளி தண்ணி கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் வேக வச்சதை எடுத்து போட்டுக்கணும். அப்புறம் தேங்காய் வந்து அரை மூடி மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன். அது போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி கொடுங்க. நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்க, அதுதான் சுவை தரும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Subscribe me. Thank you.